வரக்கூடாது.
வராது.
இதை கேட்டு நான் மகிழ்ச்சி அடைந்தேன்.
நல்லது.
இருந்தாலும் எனக்கு ஒரே ஒரு தம்பி இருக்கிறான், தனசேகர்.
தனசேகர்
வளர்ந்தான், வெளிநாடு சென்றிருக்கிறான்.
பட்ட படிப்பை முடித்து விட்டு தாயகம் திரும்புகிறார்.
இந்த செய்தியை
நம்ம சம்சாரம் மகாராணி அம்மா சாமி.
ஆ ஆ அருகில் வா. பூஜைக்கு வந்த மலரே வா, மலர் கொண்டு வந்த இறைவா வா. ஓ ஓ பூஜைக்கு வந்த மலரே வா, மலர் கொண்டு வந்த இறைவா வா. என்னென்று என்னை பாராமல் கண்மூ.
கூட வந்த தலைவா வா.
பெற்ற தாய்தனை மகம் மறந்தாலும், பிள்ளையை பெற தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிர் மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நஞ்சகன் கலை மறந்தாலும், கண்கள் நின்று உமைப்பதே மறந்தாலும், கற்றவத்தமிழ் உள்ளிருந்தும் நமச்சிவாயத்தை நான் மறவேன். ஈசா கைலாய வாசா
உமா மகேஸ்வரா, உலகை காக்கும் பரம்பொருளே,
பணி அளக்கக்கூடிய தெய்வமே, மன்னனுக்கு
மனைவியாக திகழ்ந்து
கூட தினமும் என் கணவரை கண்முதலை காத்து
ஏமா ஏன்னா மல்லாக்கோட்டை புண்ணாக்கு அவ்வளவு பயங்கரமா இருக்கு.
வேறு போட்டுச்சுடா.
ஆமா ஆமா ஆமா.
ஐயா போச்சா போச்சா போச்சாமா. ஐயோ இப்படி நடக்கு நானே அடிக்கலைங்க.
என்னடா
மகாராஜா நம்ம தலைமையில கள்ள தூக்கி போட்டாராமா.
ஐயோ
போச்சு போச்சு. ஐயோ
டேய் என்னடா சொல்றேன்?
அம்மா, உன் ராஜாக்குதாமா, உன் துறைக்குதாமா,
ஏன் ராஜா கெரடாச்சு, ஏன் துரை கெரடாச்சு,
என் சாமிக்கு என்னடாச்சு?
உன் சாமிக்கு தாமா, சாமிக்கு தாமா.
டேய் என் கணவர் உயிர் எடுத்தத நீ பூவாடு பட்டாடு பூத்த மஞ்சள் கட்டி மங்களி பாக்கி தொடுத்து இருக்குது வழிய வாழ முடியும்?
ஓ ம் வாழ முடியாது, வாழ முடியாது.
அப்படி சொல்லாதடா.
ஏமா மத்தவங்களாம் ஆறு பேர் இருக்கிறாங்களா?
எனக்கு இருப்பது ஒரே ஒரு கணவர், முச்சு போடுவேன்.
நல்லா தம்மா வேன்ல வந்து இறங்கினாரு.
ஆமா,
இறங்கணும்னா பை கூட இறங்கல, சாப்பாடு எங்கன்னு கேட்டாரு என் ராஜா.
அருமையான சாப்பாடு
ஆமாமா, சாப்பாட்டுல குறைய சொல்ல
யாரு சுவையான சாப்பாடு
சொல்ல முடியுமா?
முடியாது.
அன்னைக்கிட்ட அந்த வருஷம்
ஆஹா
எப்படி வேண்டுமானால சமயங்கள்.
ஆமா,
ஆனா அன்போடு பரிமாற வேண்டும் என்று உரைத்தவர் யார் தெரியுமா?
பொய்க்கு மகேந்திரன், விவேகானந்தர்மா.
அந்த வார்த்தைக்கு தான்.
கிராமம் கிராமம் அப்படி இருக்கின்ற பொழுது ஆமா
ஆமாமா, சாப்பாட்டுல குறைய சொல்ல முடியாதுமா. ரசம் தான் தண்ணியா வச்சுக்கிறாங்க.
என்ன கருணாத்தா ரசம் தனியா அது ஆ
அந்த மாதிரியே வைப்பாங்க.
அண்ணா,
இலையில இலையில நிக்குதா அது மானாவாரியா ஓடுது.
ஏங்க ரசம் தண்ணியா சொன்னாங்க?
உங்க வீட்டுல எப்படி வைப்பாங்க?
என் முன்னாடி கட்டி கட்டி வைக்கிறா.
கட்டி கட்டியவா?
ஆ சுத்தி எடுத்து நடக்காதுன்னா பாரு, நாளைக்கு போய் சாப்பிட்டா தெரியும்.
அது எப்படி சாப்பிடுறீங்க? அது ரசமா விஷமானா?
என் ராஜா அந்த பீச்சு பொருளை ஐ பீச்சு மாதிரி அள்ளி அள்ளி தோன்றாமா.
அந்த கோத்து பொருளை அப்படியே
சாப்பிடுச்சு.
கோத்து பொருள கொத்து கொத்தா எடுத்து சாப்பிட்டாரு.
ஐயோ
பிச்சு சாதம் பிச்சு சாப்பிட்ட ரெண்டு தரம் கேட்டு சாப்பிட்டாரு.
என் ராஜா விரும்பி சாப்பிடுமே.
நான் கேட்டது சிரிக்கலா? ரெண்டாவது நான் கேட்டது சிரிக்கிறா.
ஆமா,
என் ராஜா ஐயோ சாம்பார் ரசம் ஊத்தி பேச்சு அடிக்கிறாமா.
என் ராஜா விரும்பி சாப்பிடுமே அத்தனையா.
ஐயோ அந்த கேசரி சாப்பிட்டாரு, கேசரி இதுக்குதான் அப்படி சாப்பிட்டாரா?
என்னதானே ஆச்சு? என்னதானே ஆச்சு?
ஐயா உன்னை கூப்பிட்டா சொன்ன.
கேட்டியா கதைய? எரமார கட்டப்ப எங்க வீட்டுக்காரன் இழுத்து போல இருக்கிற பக்கத்து வீட்டுக்காரன்
ஆமா, அங்க இங்க தொங்குச்சான் வவாலு, அனாந்து பார்த்தானா கோபாலு.
எந்த மாதிரி நாத்துறா?
அவன் கந்த மரத்துக்கு சாதனை.
மன்னர் வருகிறா.
மலரெடுத்து.